அதாவும் வீட்டு கதவு தட்ட ஏமா நீங்களா இன்னும் நீங்க போகல இந்த ஊர்ல எல்லாரும் செத்துட்டு இருக்காங்க கால்ரா நோய் நான் கூட நோய்க்கு பயப்பட்டா என்ன இந்த ஊர்ல நான் பிரசாதம் சாப்பிட்டல இந்த பேப்பல சாரனால இந்த ஊருக்கு நல்லது செய்யணும்னு உன் வீட்டுக்கு வந்த நடுராத்திரில வேப்பல அறிக்கிறியே எதுக்கு எதுக்காகமா நடு தாண்டு கூட்ட இந்த ஊர் எல்லையை தாண்டி வந்து எல்லா ஜனங்களையும் தின்னு தீர்த்துண்டே நாம மனுஷங்க நாம என்ன செய்ய முடியும் சொல்லு காப்பாத்தணும்னா அந்த அம்மன் தான் காப்பாத்தணும் இந்த வேப்பல தண்ணிய ஒவ்வொரு வீட்டு வாசப்படி மேல தெளிச்சுட்டு மேற்கல்ல வரையில போய் மிச்சத்தை ஊத்திட்டு வா நல்லா இருக்கு நீ சொல்றது இந்த நடுராத்திரில போய் ஊரெல்லாம் வேப்பல தண்ணி தெளிச்சிட்டு இருந்தா ஏன் குடிசை யார் பாக்குறது கவலைப்படாதடி இந்த தண்ணியை தெளிச்சா எந்த நோயும் இந்த ஊர் பக்கமே வராது விடியறதுக்குள்ள தெளிச்சுட்டு வா நீ வர வரைக்கும் நான் இங்க இருந்து நகர மாட்டேன் நிச்சயமா இருப்பேன் நிச்சயமா இருக்க நீ திரும்பி என் வர வரைக்கும்

எப்படியோ ஊர் ஐயோ அந்த அம்மா சாப்பிட்டுச்சோ இல்லையோன்னு தெரியலையே உரியல சோறு இருக்கு போட்டு தின்னு ஒரு வார்த்தை சொல்லாம வந்துட்டேன போய் சொல்லிட்டு வந்துற எல்லாருக்கும் படி அடக்கிற அந்த அம்மன் தாய் இந்த ஏழையோட குடிசைக்கு வந்திருக்கிறாளா ஊரை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறாளா அந்த தாய் எப்பவும் இங்கே இருந்தா ஊருக்கு ஒரு கெடுதல வராதில்ல பொழுது விடிஞ்சதும் பொழுதுவாடா என்னமோ நீ திரும்பி வர வரைக்கும் நான் இங்கிருந்து நகரமாட்டேன் நான் திரும்பி வர வரைக்கும் இங்கிருந்து நகர மாட்டேன் நீ என் மேல ஆணையிட்ட நான் திரும்பி போக மாட்டேன் அம்மன் தாய் இந்த ஊரை விட்டு நகர விட மாட்டேன் அம்மா நான் வர வரைக்கும் போக மாட்டேன் வாக்கு கொடுத்துருக்கேன் இருப்பல்ல இருக்கிறேன் மகளே எப்பொழுதும் இங்கேயே இருக்கிறேன் உன் தியாகத்தை என் ரூபமாக்கிக் கொண்டு இங்கேயே அம்மனாக வீற்றிருக்கிறேன் உனக்கு அளித்த வாக்கின்படி நான் இந்த ஊரை விட்டு போகாமல் கிராமதேவதையாக விடுகிறேன்